நட்பு அப்படின்னு சொன்னா, நண்பர்கள் அப்படின்னு சொன்னா சேர்ந்து தண்ணி அடிக்கிறது, சேர்ந்து சினிமா பார்க்கறது, சேர்ந்து டான்ஸ் ஆடுறது, இதுதான் கூத்தடிக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு தான் நட்பை இன்னைக்கு இதுதான்டா நட்பு அப்படிங்கிறது மாதிரி இன்னைக்கு நட்பு இருந்துகிட்டு இருக்கு. ஆனா உண்மையான நட்பு அப்படிங்கக்கூடியது எப்படி இருக்கும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார் தெரியுமா? உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கன் இடுக்கண் களைவதாம் நட்பு. உடுத்திருக்கக்கூடிய வேட்டி இல்லைன்னா உடுத்திருக்கக்கூடிய ஆடை இடுப்புல இருந்து நழுவி போகும் பொழுது எப்படி தன்னிச்சையாக அனிச்சை செயல் போல இந்த கை ஓடி வந்து அந்த காப்பாத்தி பிடிச்சு கெட்டி அதை மானத்தை காப்பாத்துதோ, அது மாதிரி உடுக்கை இழந்தவன் கை போல அதுபோல இடுக்கண் துன்பம் வரும்போது யார் ஓடி வந்து நம்ம பக்கம் நிற்கிறாங்களோ, நமக்காக பேசுறாங்களோ, அதுதான் நட்பு. பணம் இருக்கும்போது நட்பு வட்டம் பெருசாக தான் இருக்கும் எல்லாத்துக்கும். நண்பர்கள் எல்லாரும் நண்பர்கள், சிரிக்கிறவன் தான் நண்பன் தான், பேசுகிறவன்லாம் நண்பன் தான். ஆனால் பணமெல்லாம் வற்றி போய் வறுமையில் நிற்கும் பொழுது ஒருத்தன் தான் இருப்பான். ஒருத்தன் இருந்தால் அதுவே பெரிய விஷயம். அவன் 1000 பேருக்கு சமம். அதுதான் நட்பு. அந்த மாதிரியான நட்பு தான் நம்ம மகாபாரதத்துல கர்ணனுக்கும் துரியோதனனுக்கும் உள்ள அந்த நட்பு இருக்கின்றது பாருங்கள். அது அப்படிதான். இங்கு போட்டியிட முடியாது. காரணம், நீ மன்னர் வம்சத்தை சார்ந்தவன் அல்ல. உன்னுடைய குலம் என்ன, உன்னுடைய கோத்திரம் என்ன, உன்னுடைய தந்தையார், உன்னுடைய பிறப்பு என்ன என்று அடுக்கடுக்கான கேள்விகளால் கர்ணன் கூனி குறுகி எதுக்குமே பதில் சொல்ல முடியாம அவமானப்பட்டு அப்படியே தலை குனிந்து அவன் நின்று கலங்கி அழுது கொண்டிருக்கின்றான். கண்ணீர் வழிந்து கொண்டிருக்கின்றது. அவனுக்கு எதுவுமே பேச முடியல. எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சில பேர் கேலியா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாங்கி ஒருத்தன் அப்படி நிற்கும் பொழுது இதை பார்த்து கொண்டிருந்த துரியோதனன், இது உங்களுக்கு தகுமோ குருவே, நீங்க பேசலாமா? ஒரு திறமையாளனிடம் அவனுடைய குலம் கோத்திரம் எல்லாம் கேட்பது ஒரு குருவிற்கு, ஒரு கற்றறிந்தவருக்கு தகுமோ? இது தகுதியான விஷயமானு சொல்லி துரோணாச்சாரியாரை எதிர்த்து பேசுகின்றான் துரியோதனன். இந்த இடத்துல நமக்கு கூட அவன் கொஞ்சம் உயர்ந்து நிற்கின்றான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உங்களுக்கு மன்னர்களோடு போட்டி போடுவதற்கு ஒரு மன்னன் தான் வேணும் அப்படின்னு சொன்னா, இந்த கர்ணனை நான் என்னுடைய அங்க தேசத்துக்கு மன்னனாக்கின்றேன் என்று சொல்லி உடனே அவனுக்கு முடிசூடுகின்றான். அங்க தேசத்து மன்னனாக அவனை முடிசூட வைத்து அத்தனை பேர் சபையிலும் அவனுடைய அவமானத்தை துடைத்து எறிகின்றான். அவனை தலைநிமிர வைக்கின்றான். வைத்தான் என்ற ஒரே காரணத்திற்காக அன்னைக்கு சொல்றாங்க, துரியோதனா, என் உயிர் சென்ற பிறகுதான் உன் உயிர் போகும், இந்த உயிர் உனக்காகத்தான் என்று சொல்லி கடைசி வரைக்கும் கூடவே நின்னவன் கர்ணன். கர்ணனுக்கும் துரியோதனனுக்கும் அதுக்கு பிறகு எந்த எந்த ஒரு இடத்துலையும் சண்டை வரவே இல்லை. அது மாதிரி குசேலனுக்கும் கண்ணனுக்கும் இடையே இருந்த நட்பு. குசேலன் ஏழை, கண்ணன் மிகப்பெரிய செல்வந்தன். அந்த செல்வந்தனுக்கும் அந்த ஏழைக்கும் இருந்த நட்பு. கோப்பெரும் சோழனுக்கும் பிசிராந்தையருக்கும் இருந்த அந்த நட்பு. வடக்கிலிருந்து சாகிறதுக்கு போறாரு, என் நண்பன் கண்டிப்பாக வருவான் என்று சொல்லி அவனுக்கு ஒரு இடம் போட சொல்றாரு. முன்ன முன்ன பார்க்காத நண்பன், ஆனால் புரிந்து கொண்ட நண்பர்கள். இப்படிப்பட்ட நட்பு, இப்படி நிறைய நட்புகளை நாம் இலக்கியங்களில் பார்த்திருக்கின்றோம். அது மாதிரி வரலாற்றில் ஒரு மிகச்சிறந்த ஒரு நட்பு உண்டு. வரலாற்று பதிவுகளிலே ஒரு மிகச்சிறந்த நட்பு உண்டு. பிருத்திவிராஜ் சௌஹான் ரஜபுத்திரன் இனத்தை சார்ந்தவன். அந்த முகலாயர்கள் படையெடுத்து வந்து இங்க கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்போ முகமது கோரி அப்படிங்கக்கூடிய ஒரு கொடுங்கோலனை எதிர்த்து நின்றவன் தான் பிருத்திவிராஜ் சௌஹான். எதிர்த்து நிற்கிறான், வீரமாக போரிடுகின்றான். போர் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல ஒரு போர்ல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, பிருத்திவிராஜ் சௌஹான் வீரத்தோடு தான் போரிடுகின்றான். ஆனால் அந்த போரில் அவன் தோற்கடிக்கப்படுகின்றான். தோற்கடிக்கப்பட்டவன் தலைமறைவாக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஓடுகின்றான். உடம்புல எல்லாம் ரத்த காயங்கள் பிருத்திவிராஜ் சௌகானுக்கு, அங்கங்க அடிபட்டு சதையெல்லாம் பிஞ்சு இருக்குது. ஓடுனவன் என்ன போய் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னா, ஒரு குன்று மலையிலிருந்து குதிச்சுட்டான். குதிச்சவன் ஒரு பெரிய மலை குன்றுகளுக்கிடையே போய் பொத்துன்னு விழுகின்றான். எழும்ப முடியாத அப்படி ரத்த வெள்ளம், சதைகள்லாம் பிந்து தொங்கிக் கொண்டு இருக்கின்றது. குற்றுயிரும் குலையுயிருமாக பிருத்திவிராஜ் சௌஹான் அப்படி கிடக்கின்றான். அப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அந்த மலைகளுக்கு இடையே உள்ள வல்லூர்கள், பிணம் தின்னி கழுகுகள்னு சொல்லுவோம், அந்த பிணந்தின்னி கழுகுகள் எல்லாம் பிருத்திவிராஜ் சௌஹானை சுற்றி விட்டது. அவனை கடிச்சு தின்னு கொதறுவதற்காக தயாராகி அப்படியே கொதறலான்னு போகும் பொழுது அங்க இன்னொரு சம்பவம் நடந்தது. என்னன்னா, இவன் அந்த மலையிலிருந்து சாடினா பார்த்தீங்களா, அதே நேரத்தில் அவனுக்கு பின்னாடி அவனுடைய நண்பன், அவனோடு போரிட்டு அவனோடு தோளோடு தோள் நின்ற படையில் நின்ற அவனுடைய நண்பன் சஞ்சய் அப்படிங்கக்கூடியவன், அவனும் சாடினான். சாடினவன் என்ன செய்தான் அப்படின்னு சொன்னா, வல்லூர்கள் பிருத்திவிராஜ் சௌகான் கொல்ல போகுது, அவனை பிச்சு அவனுடைய உடம்பை சின்னாபின்னமாக்க போகின்றது என்பது தெரிந்த உடனே இவன் போய் விழுந்துட்டான் மேல. அந்த பிருத்திவிராஜ் சௌகானுக்கு மேல அப்படியே அதை தடுப்பாக நின்று நிற்கின்றான். அந்த வல்லூர்கள் எல்லாம் இந்த சஞ்சய் ராமை பித்து தின்னுகின்றன, அவனுடைய உடலை கூறு போடுகின்றன, சின்னாபின்னமாக்கப்படுகின்றான் சஞ்சய் ராம். பிருத்திவிராஜ் காப்பாற்றப்படுகின்றான். அதுல பிருத்திவிராஜ் உயிர் பிழைத்து பின்பு தப்பி போய் போரிட்டு, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் அந்த பிருத்திவிராஜ் சௌஹான் கடைசி வரைக்கும் தன்னுடைய நண்பன் சஞ்சய் ராமினுடைய நினைவாகவே இருந்தான்.
ஏன்னா அவனுக்காக உயிரையே கொடுத்தது அந்த சஞ்சய். இப்படிப்பட்ட நண்பர்கள், இதுதான் நட்பு. ஒரு பால் தண்ணியை அளக்கணும்னு சொன்னா லிட்டர் கணக்கில் அளப்போம். ஒரு தூரத்தை அளக்க வேண்டும் என்று சொன்னால் கிலோமீட்டர், மீட்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு துணியை அளக்கிறதுக்கு மீட்டர் அப்படின்னு சொல்லுவோம். கனமான பொருட்களை அளக்க வேண்டும் என்று சொன்னால் கிலோ, கிலோகிராம் அப்படிங்கிற மாதிரி அளவீடுகளில் சொல்லுவோம். வெப்பத்தை அளக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு அளவீடு வைத்திருக்கணும். ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு அளவீடுகள் வைத்திருக்கின்ற நாம் நட்பை அளப்பதற்கு ஏதாவது அளவீடுகள் வைத்திருக்கின்றோமா? அதுக்கு ஏதாவது அளவுகோல் உண்டா? இவன் நல்லவன், இவன் தான் நல்ல நண்பன், இவன் தான் மோசமான நண்பன் என்று தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? அளவுகோல் இருக்கின்றதா நட்புக்கு என்று கேட்கும் பொழுது அதற்கு கூட வள்ளுவர் மிக அருமையான ஒரு பதிலை சொல்லுகின்றார். ஆம், நட்பை அளப்பதற்கும் ஒரு அளவுகோல் இருக்கின்றது. அது என்ன அளவுகோல் என்று சொன்னால், கேட்டினும் உண்டாம் ஓர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதற்கோல் அப்படின்னு சொல்றார். நமக்கு வருகின்ற கேடு துன்பத்திலும் ஒரு நன்மை இருக்கின்றது. என்ன நன்மை தெரியுமா? நம்ம பக்கத்துல யாரு நமக்காக உண்மையாக நிற்பார்கள், கிளைஞரை நீட்டி அளப்பதற்கோர் கோல் அப்படின்னு சொல்றாருன்னு சொன்னா, அந்த துன்பத்துல தெரிஞ்சுக்கலாம் நம்ம நண்பன் எப்படிப்பட்டவன், நம்ம பக்கத்துல நிற்கிறானா இல்லைன்னா தூர ஓடி போயிடுறானா அப்படிங்கிறத வச்சு அவனை நாம் அளவிட முடியும், உண்மையான நட்பினை அளவிட முடியும் என்று வள்ளுவனே சொல்லித் தருகின்றான் என்று சொன்னால் அதுதான் நட்பு. இப்படித்தான் இருக்க வேண்டும் நட்பு. சினிமா பார்க்கறதுக்கும் தண்ணி அடிக்கிறதுக்கும் இருப்பதல்ல நட்பு. நமக்கு ஒண்ணுன்னு சொன்னா நல்லதை சொல்லுகின்ற ஒரு நட்பு, நமக்கு ஒண்ணுன்னு சொன்னா வந்து நிற்கின்ற நட்பு, நம்ம தப்பு செய்யும் பொழுது அதை தட்டி கேட்கின்ற, அதை சொல்லி கொடுக்கின்ற அப்படி ஒரு நட்பு, அதுதான் சிறந்த நட்பிற்கு உதாரணம்.